நல்ல பெரிய சைஸில் ஒவ்வொரு மாடும் 18-19 லிட்டர் கறவை திறன் வர மாதிரி நல்லா பெரிய மாடாக பார்க்குறவங்களுக்கு இந்த பதிவுங்க. இன்றைக்கி விற்பனைக்கு இரண்டு மாடுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு 19 லிட்டர் கறவை திறனில் இளங்கறவையில் ஒரு கன்று மாடு இருக்குதுங்க. ஒரு 15 நாளில் கன்று போகிற மாதிரி நல்லா பெரிய சைஸில் ஒரு தலையீத்து கிடாரி இருக்குதுங்க. இரண்டு மாடுகள் விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த மாடுகள் ஒரு ரெண்டும் பிடிச்சிருந்துன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாடுகள் வாங்கிக்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அதாவது விற்பனைக்கு நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டு கன்று கறந்துக்குதுங்க. மூணாவது கன்று தற்போது கன்று போட்டுக்குதுங்க. மாடு கன்று போட்டு 13 நாள் ஆச்சுங்க. 13 நாட்களான காலக்கண்ணோட மாடு விற்பனைக்கு வந்துக்குதுங்க. மாடு பாருங்கள், நல்லா ஒயிட் ப்ரீடுங்க, நொக்கரா டைப் ஹெச்எப்புங்க. மாடு நல்லா வெள்ளை சட்டையில் நல்லா இளங்கன்று மாடுங்க. ஒயிட் மெஜாரிட்டி ஜாஸ்திங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்குங்க தற்போது சூழலில் ரெண்டு நேரம் சேர்த்திங்க ஒரு 19 லிட்டர் கறவைத்திறன் இருக்குதுங்க. நீங்கள் அந்த கறவையை நம்ம இடத்துல வந்து நீங்கள் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. மாட்டை பற்றி நீங்கள் மாட்டை பார்த்தாலே கண்டுக்கலாங்க. மாடு கறக்கிற மாடு அனைத்து அம்சமும் தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம் பொறி குச்ச மாதிரி நல்ல மாடுங்க. நல்ல ரெட்டை வரி மடி அமைப்புங்க. மாடுன்னு பொறுத்த வரைக்கும் நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா எலும்பு கணத்தில், கை கால் ஊக்கத்தில், நல்ல வெள்ளை சட்டையில். இந்த மாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ணைக்கு 100% வேணுங்கிறவங்க எடுங்க. ஹெச்எப் மாட்டில் அனுபவம் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக எடுங்க. நீங்கள் அண்ணாங்கால் போட்டு காட்டுக்குள்ளே முடிக்கணும் மேய்க்கணுங்கிறதுக்கு இந்த மாடு ஆகாதுங்க. நல்லா ஃபார்முக்கு நல்ல மாடுங்க. நல்லா கரை வரக்கூடிய மாடுங்க. ஹீல்டு நல்லா வருங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் சொரப்பு கறவை டாப்புங்க. உட்காந்தா டப்புன்னு கறந்துட்டு எழுந்திரிச்சிக்கலாங்க. ஒரே சொரப்புங்க. நல்லா பூ காமுங்க. பால் கறக்க தெரியாதவங்க கூட கறக்கலாங்க. அந்தளவுக்கு கறவையில் ரொம்ப ரொம்ப பொறுமையான மாடுங்க. நல்ல பெருவட்டான மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில், கையால் ஊக்கத்தில் தெளிவான மாடுங்க. கண்ணு காலை கண்ணுங்க. 13 நாள் ஆச்சுங்க. மாடுங்கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. எந்த கழிப்புமே கிடையாதுங்க. ஃபார்ம் பாட்டிக்கு ரொம்ப பொருத்தமான மாடுங்க. நல்லா ஹெச்எப் மாட்டில் அனுபவம் இருக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை எடுங்க. மாடு கறவைக்கு அப்படி ஒரு ஒழுக்குங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து மாடு கறக்க தெரியாதவங்க கூட கறக்கலாங்க. லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பால் பீச்சிக்கலாங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் அப்படி ரொட்டகாசுங்க. நீங்கள் எவ்வளோ வச்சாலும் சரிங்க, ஒரு நாளைக்கு 35 லிட்டர் 40 லிட்டர் தண்ணி குடிக்குதுங்க. நீங்கள் நல்லா தாலி பக்கம் கொடுத்து நல்லா அடர் தீவனம் பசு தீவனம் கொடுத்து நல்லா பராமரிக்கிறீங்கன்னா நான் சொல்கிற கறவையிலேருந்து அதிகமாக தான் வருங்க. எங்கூட்ட தற்போது சூழலில் ரெண்டு நேரம் 19 லிட்டர் இப்போ கறவை நான் கறக்கிறேங்க. நான் என்னோடய தீவனத்துக்கு என்னோடய பக்குவத்துக்கு கறவை வருதுங்க. நான் சொல்கிற கறவையிலேருந்து நீங்கள் 1 லிட்டர் 2 லிட்டர் கம்மியாக கூட வச்சுக்கோங்க. ஏன்னா மாடு வந்து நம்ம எச்சா சொல்லி கம்மியாக கறந்தால் பிரச்சனை இல்லைங்க. மன்னிச்சுக்குங்க, கம்மியாக சொல்லி எச்சா கறந்துட்டால் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாடு தற்போது சூழலில் 19 லிட்டர் கறவை திறனோட இருக்குதுங்க. நான் சொல்கிறதுல 1 லிட்டர் 2 லிட்டர் கம்மியாக கூட வச்சுக்கோங்க. மாடு கறவையில் அப்படி ஒரு தெளிவான மாடுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. தெளிவான மாடுங்க. நல்லா ஒயிட் ப்ரீடில் ஹெச்எப்பில் மாடு நொக்கராவில் பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 89,000 ரூபாய்ங்க. அந்த விலையை கொஞ்சம் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. அடுத்தது பாருங்கள், இன்னொரு சென மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் ஜோடியாக கூட எடுத்துக்கலாங்க. ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் ரெண்டு மாடு எடுக்கிறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா 6 பல் தலையீத்து, நல்லா கருப்பு சட்டையில் நல்லா பெரிய சைஸில் நல்லா ஹெச்எப்பில் நல்லா ஓவர் சைஸான மாடுங்க. இந்த மாடு நிறைய மாத சினையாக இருக்குதுங்க. ஒரு 15 நாளில் மாடு கன்று போகிற கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரு 15 டு ஒரு 17 நாளில் மாடு கன்று போகிற கண்டிஷனில் இருக்குதுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்ல சைஸுங்க. மாடு நடையோட்டம் பாருங்கள், நல்லா கொம்பு தலையில் நல்லா காரி சட்டியில் நல்ல ஒரு தெளிவான கிடாரிங்க. மாடு நல்லா பெருவிட்டுக்குதுங்க. மாடு ஒரு 15 நாள் இன்னும் டைம் இருக்கிறங்காட்டிங்க மாடு இன்னும் நல்லா மடி வச்சு மாடு கன்று போடுங்க. மாடு இப்போ இருக்க பார்த்தீங்கன்னா தலையீத்து கிடாரிங்காட்டி கண்டிப்பாக எந்த கிடாரி இருந்தாலும் தொப்புள் சொரவை வருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்று போட்டு 2 நாள் கறந்துடும் போதுங்க. ஒரு வாரத்தில் மாடு தொப்புள் சொரவை கம்மியாயிருங்க. மாடை பொறுத்த வரைக்கும் வீடியோவில் பார்த்தாலும் தெரியும், நல்ல சைஸுங்க, நல்லா மேப்பு மேனி இல்லைங்க. மாடு ஒரு மாடு வளர்த்தாலும் இப்படித்தான் வளர்க்கணும்னு சொல்கிற அளவுக்கு நல்லா வளர்ப்பு கொடுத்துருக்காங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா மடியாம் சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. தலைச்சனுக்கு ஒரு 18 லிட்டர் கறவைத்துங்கிறது மாடு நல்லா கறக்குங்க. நல்லா பேக் வெயிட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி நல்லா பேக் வெயிட்டில் நல்லா ரெட்டை முதுகு அமைப்பு இல்லைங்க. நல்லா வெயிட் கணத்தில் தெளிவான கிடாரிங்க. அடுத்தடுத்த இதுக்கு மாடு இன்னும் பெருசாகுங்க, கறவையும் கூடி வருங்க. நீங்கள் நல்லா பக்குவம் பசுந்தீவனம் கொடுத்து அடர் தீவனம் கொடுத்து நல்லா பக்குவம்.